சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
வணக்கம் நண்பர்களே. டெக்னாலஜி நிறைந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் பேங்குக்கு நம்ம பணம் போடவோ எடுக்கவோ போனால் மணிக்கணக்கில் நிற்க வைக்கிறாங்க. அது எல்லாருக்கும் மிகுந்த வேதனை அளிக்கும். இந்த சூழ்நிலையில் ஒரு பாட்டி ஒருத்தவங்க போயிட்டு தன் அக்கௌண்ட்லேருந்து ஒரு 500 ரூபாய் பணத்தை எடுக்க போயிருக்காங்க. அப்போது 500 ரூபா பணம் தானே, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பேங்க் கேஷியர் அந்த பாட்டியை அலட்சியம் பண்ணியிருக்காங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. என்ன வயசான பாட்டி கிளவி தானேன்னு சொல்லி அலட்சியம் பண்ணுறீங்க, அதுவும் இல்லாமல் அமௌண்ட்டு பார்த்தா 500 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லி துச்சமாக மதிக்கிறீங்க. ஆனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி அந்த பாட்டி செஞ்ச ஒரு செயலால் அந்த பேங்க்கு அல்லோலப்பட்டுச்சு. அந்த செய்தியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உண்மையிலுமே அந்த பாட்டியை நீங்கள் பாராட்டாமல் இருக்க மாட்டீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னுடைய பேர் குணசெல்வி. நான் இப்போ PhD படிச்சுட்டு வரேன். நேற்று என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் சம்பந்தமா நான் ஒரு பேங்க் வர போயிருந்தேன். அப்போ நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் பொழுது அதே பேங்க்ல ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அந்த சம்பவத்தை நினைக்கும் பொழுது எனக்கு இப்பவும் பிரமிப்பா இருக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் எனக்கு ஆபத்து வருதுன்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாம் நான் அந்த சம்பவத்தை மனசுல நினைச்சுக்குவேன். அப்படி நினைக்கும் பொழுது தன்னம்பிக்கையும் தைரியமும் தன்னால வந்துடும். இப்படி எனக்குள்ள தன்னம்பிக்கை விதைச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா 30 வயது மங்கையோ அல்லது 40 வயது ஆம்பளையோ கிடையாது, 80 வயது ஒரு பாட்டி. அந்த பாட்டி தான் எனக்கு ரோல் மாடலா இருக்காங்க. தப்பு நடக்கிற இடத்துல எல்லாம் அந்த பாட்டியை மனசுல நினைச்சுக்கிட்டா எனக்கு தன்னம்பிக்கை தன்னால வந்து தப்புகளை தட்டி கேட்க ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி தன் இணையதள பக்கத்துல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. நான் திருப்பூர்ல ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கும் பொழுது அப்போ காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு பேங்க்ல டிடி எடுத்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல எனக்கு பக்கத்துல ஒரு பாட்டி உட்கார்ந்துருந்தாங்க. அந்த டைம்ல அந்த பேங்க்ல பயங்கர கூட்டமா இருந்துச்சு. வரிசை நின்றுகிட்டே போயிட்டு இருந்துச்சு. அந்த வரிசையில அந்த பாட்டி நிற்கும் பொழுது அந்த பாட்டிக்கு கால் வலிக்குன்னு சொல்லி என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாங்க. நானும் ஏன் பாட்டி அலையறீங்க, வீட்டுல உங்க பேரன் பேத்தி இல்லையா, அவங்க கையில கொடுத்து அனுப்பலாம்ல, நீங்க ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்லும் பொழுது, இல்லம்மா நான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன், அதான் வந்தேன்னு சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. அந்த பாட்டி என்கிட்ட ஒரு சலான் கொடுத்து இதுல 500 ரூபாய் என்ட்ரு பண்ணுமா, 500 ரூபாய் எடுக்கணும்னு சொல்லும் பொழுது நானும் அதுல 500 ரூபாய் எழுதி கொடுத்தேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த பாட்டி அந்த சலான் எடுத்துட்டு போயிட்டு வரிசையில நின்று பார்த்தாங்க. கூட்டம் அதிகமா இருக்கும் பொழுது அந்த பாட்டியால் நிக்க முடியல. அவங்க ஒரு கட்டத்துல திரும்பி வந்துட்டாங்க. நான் உடனே அந்த பாட்டியை கூட்டிட்டு போயிட்டு அங்க வரிசையில் நிக்கிறவங்கள்ட்ட இந்த பாட்டி முடியாதவங்க கொஞ்சம் இடம் கொடுங்க, இந்த பாட்டி கட்டிட்டு போயிட்டு சொல்லும் பொழுது அவங்களும் மனசு இறங்கி அந்த பாட்டிக்கு இடம் கொடுத்தாங்க. அந்த பேங்க்ல வேலை பார்க்குற ஸ்டாஃபுங்க எல்லாமே ரொம்ப பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா ரொம்பவும் கூட்டம் இருக்கிறதால சீக்கிரம் வேலையை முடிக்கணும்னு சொல்லி எல்லாருமே அவசர அவசரமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல மதிய லஞ்ச் டைம் வந்ததால அவங்க எல்லாம் பசியின் கொடுமையால பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல இந்த பாட்டி போயிட்டு 500 ரூபாய் எழுதுன அந்த சலானை அந்த கேஷியர்ட்ட கொடுக்கும் பொழுது அந்த கேஷியர் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. பாட்டி கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நாங்க தான் போர்டுல கொட்டை எழுதி எழுதி போட்டிருக்கோம்ல, 5000 ரூபாய்க்கு மேல உள்ளவங்க மட்டும் இங்க டெபாசிட் பண்ணுங்க காசு எடுக்கலாம்னு சொல்லி, 5000 ரூபாய்க்கு கம்மி இருந்தா டெபாசிட் பண்றதுக்கோ காசு எடுக்கிறதுக்கோ ஏடிஎம் மிஷின் போங்கன்னு சொல்லிருக்கோம்ல, நீங்க ஆனா வேலை மெனக்கெட்டு 500 ரூபாய்க்கு சலான் எடுத்துட்டு வந்து இங்க ப்ராசஸ் பண்ண சொல்றீங்க, இந்த 500 ரூபாய்க்கு ப்ராசஸ் பண்றது ஒரு ஆள் தேவையா, தயவு செஞ்சு ஏடிஎம் போங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியை விரட்டி அடிச்சாங்க.
அதுக்கு அந்த பாட்டியோ, இல்லப்பா என்கிட்ட ஏடிஎம் கார்டெலாம் கிடையாது, அதுக்கு நான் அப்ளை பண்ணவே இல்லை, தயவு செஞ்சு நான் சலான்ல எழுதிருக்கிற இந்த 500 ரூபா மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பேங்க் ஊழியர் அந்த பாட்டி சொல்றதை காதுல கேட்காம அந்த பாட்டிக்கு பின்னாடி நிக்கிற ஒரு ஆள்கிட்ட பேச்சு கொடுத்தாரு. அவர் பாக்குறதுக்கு கொஞ்சம் பணக்காரர் போல இருந்தாரு. அவர்கிட்ட பேச்சு கொடுத்து, வாங்க சார் டெபாசிட் பண்ணுமா, எவ்வளவு சார் பண்ணணும், 1 லேக்கா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ப்ராசஸ் பண்றதுக்கு அவர் சலானை வாங்கினாரு. வாங்கினவரு, பாட்டிமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது முடிச்சுட்டு பண்றேன், இது 1 லட்ச ரூபா ப்ராசஸ், உங்களுக்கு 500 தான், அதனால வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பாட்டியை விரட்டி அமைச்சிட்டாரு. அந்த பாட்டி ஒரு அரை மணி நேரமா அவர் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அவரு அடுத்தடுத்த ஆளை கவனிக்க ஆரம்பிச்சாரு. யாரெல்லாம் 50,000 1 லட்சம்னு சொல்லி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு டெபாசிட் பண்றது, அவங்களுக்கு வித்ட்ரா பண்றது சொல்லி அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாரு. இந்த பாட்டியம்மா இடையிடையே அந்த சலான் நீட்டும் பொழுது, இருமா 500 ரூபா வச்சுட்டு ஒரு தொல்லை பண்ற, 500 ரூபா பண்றதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணணுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சாரு. நான் போயிட்டு அந்த பாட்டி கிட்ட, என்ன பாட்டி ஏன் இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க, உங்க வேலை முடிஞ்சிருக்கணுமே, என்னாச்சுன்னு கேட்கும் பொழுது, இல்லம்மா நான் சலான்ல 500 ரூபா மட்டும் என்ட்ரி பண்ணிருக்கேன், அதனால 500 ரூபா ஒரு காசான்னு சொல்லி நான் வெயிட் பண்ண சொல்றாப்ல, 1 லட்ச ரூபா 50,000 கொண்டு வரவங்களுக்கு ப்ராசஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கும் கோபம் வந்துச்சு. ஆமா பாட்டி, நான் கூட காலேஜ் ஃபீஸ் கட்டணும், டிடி எடுத்தேன், வெயிட் பண்ண சொன்னாங்க, ஆனா இவ்வளவு நேரம் ஆச்சு, நான் காலேஜ் வேற போகணும் பாட்டி, ரொம்ப டைம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாட்டி ஒரு ஐடியா பண்ணாங்க. அந்த பாட்டி நேரா பேங்க் மேனேஜர்கிட்ட போனாங்க. என்னையும் கூட்டிட்டு போனாங்க. எனக்கு ஒரு மாதிரி பதற்றம் ஆயிடுச்சு. என்னடா அது இந்த பாட்டி இவ்வளவு வம்பு இழுத்துட்டுரும் போலன்னு சொல்லிட்டு நான் பயந்துகிட்டே போனேன். அந்த பாட்டி நேரா பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, உங்க கேஷியர் எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் கவனிக்கிறாரு, நான் சலான்ல 500 ரூபா மட்டும் என்ட்ரி பண்ணிருக்கேன், அதனால 500 ரூபா காசான்னு சொல்லி எனக்கு ப்ராசஸ் பண்ண மாட்டாரு, ஆனா லட்சக்கணக்கில் கொண்டு வந்தா அதுக்கு மட்டும் ப்ராசஸ் பண்றாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த மேனேஜரும், ஆமாம்மா பேங்க் ரூல்ஸ் அப்படிதான், எங்களுக்கு வேலை மிச்சமாகலையா, அதுக்காக தான் ஏடிஎம் மிஷின் வெளியே வச்சிருக்கோம், நீங்க என்ன பண்ணணும், 5000 ரூபாய்க்கு கீழே இருந்தா நீங்க ஏடிஎம் மிஷின்ல போய் ப்ராசஸ் பண்ணிக்க வேண்டியதான், இங்க வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவரும் மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சாரு. சரியா, உங்களுக்கு இப்ப 500 ரூபா தான் பிரச்சனை அப்படிதானே, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என்னுடைய ஃபுல் அமௌண்ட் எனக்கு ரிட்டர்ன் பண்றீங்க, நான் அதுக்கு சலான் கொண்டு வரேன்னு சொல்லி அந்த பாட்டி என்கிட்ட வந்து ஒரு சலான் எழுத சொன்னாங்க. அந்த மேனேஜரும், போமா போய் எழுதிட்டு வாமா, பெரிய காசு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவரும் மூஞ்ச காட்டி அமைச்சாரு. உடனடியா அந்த பாட்டி என்கிட்ட ஒரு சலானை கொடுத்து, இதுல 2 கோடியே 40 லட்சம் சொல்லி எழுதுமா, இதை விட்ரா பண்றேன்னு சொல்லி எழுதுமா அப்படின்னு சொல்லும் பொழுது, பாட்டி இவ்வளவு அமௌண்டா இருக்குன்னு சொல்லும் பொழுது, நான் சொல்றதை செய் அப்படின்னு சொல்லும் பொழுது, நானும் அந்த பாட்டி சொன்ன மாதிரி 2 கோடியே 40 லட்ச ரூபாய் விட்ரா பண்றேன்னு சொல்லி அதில் எழுதி கொடுத்தேன். உடனடியா அந்த கேஷியர்கிட்ட போயிட்டு அந்த சலானை கொடுக்குவோம். அந்த சலானை பார்த்துட்டு அந்த கேஷியர் ஆடி போயிட்டாரு. பாட்டி என்ன இது, 2 கோடி ரூபாய்க்கு மேல விட்ரா பண்றது எழுதிருக்கீங்க, இவ்வளவு அமௌண்ட் எங்க பேங்க்ல கிடையாது, நாளைக்கு தான் கிடைக்கும், வெயிட் பண்ணி வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது, முடியவே முடியாது, எனக்கு இப்பவே ப்ராசஸ் பண்ணுங்க, நான் இந்த பேங்கை விட்டு வேற பேங்க் போக போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி பிடிவாதம் பண்ணாங்க. அந்த கேஷியர் ஆடி போயிட்டாரு. என்ன பாட்டி 2 கோடி ரூபாய் எப்ப வேணும்னா எப்படி எடுக்க முடியும், நாளைக்கு தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, முடியாதுங்க, உங்க மேனேஜரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி ரொம்பவும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. விஷயம் பேங்க் மேனேஜருக்கு போகும் பொழுது அந்த மேனேஜர் ஓடி வந்து அந்த பாட்டியை ஒரு சேர்ல உட்கார வச்சு, பாட்டி மன்னிச்சுக்குங்க, எங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியாது, அப்படி இருக்கும் பொழுது நாங்க தப்பு பண்ணிட்டோம், நீங்க எங்களுக்கு மிகப்பெரிய கஸ்டமர், உங்க அக்கௌண்ட் எங்க பேங்க்ல இருந்தே ஆகணும், அப்படி இருக்கும் பொழுது நீங்க தயவு செஞ்சு விட்ரா பண்ணாதீங்க அப்படி சொல்லும் பொழுது, முடியவே முடியாதுங்க, உங்க பேங்க்ல பணம் இருக்கிறவங்களை மதிக்கிறீங்க, பணம் இல்லாதவங்களை மதிக்க மாட்டீங்க, என் அக்கௌண்ட் செக் பண்ணி பார்த்துட்டு என் அக்கௌண்ட்ல 2 கோடி 40 லட்சம் இருக்குன்னு சொல்லி எனக்கு இப்ப மரியாதை தரீங்க, ஆனா இதே நான் 500 ரூபாய் சலானை தூக்கிட்டு வரும் பொழுது இதெல்லாம் ஒரு காசா, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை நிக்க வச்சீங்க.
நீங்க சொல்ற பேங்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஓகே தான், இருந்தாலும் ஒரு வயசானவங்க அப்படின்னு சொல்லி நான் மரியாதை கொடுக்கல. அதை விட கொடுமை, பணம் இருந்தா மட்டும் மதிக்கிறீங்க, பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டீங்க. இப்போ என் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு என் அக்கௌண்ட்ல 2 கோடி ரூபாய்க்கு மேல காசு இருக்கும் பொழுது எனக்கு மரியாதை தரீங்க. இதே 500 ரூபாய் சலானை கொண்டு வரும் பொழுது என்ன நாயை விரட்டும் போல விரட்டுனீங்க. 500 ரூபாய் ப்ராசஸ் பண்றதுக்காக என்கிட்ட வாக்குவாதம் பண்ண டைம் அரை மணி நேரம் ஆச்சு. ஆனா அதுல 2 நிமிஷம் ஒதுக்கி இருந்தா இந்நேரம் வேலை முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க அதை பண்ண கிடையாது. காரணம் என்னன்னா எங்கள்கிட்ட பணம் கிடையாது, நாங்களாம் ஏழைங்கிறதால எங்களை ஒதுக்கி வச்சீங்க. கேஷியர் என்ன பண்ணாரு, 500 ரூபாய் ஒரு காசா வெளியே போய் ப்ராசஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி இருந்த ஒரு ஆள்கிட்ட 1 லட்ச ரூபாய் ப்ராசஸ் பண்ணாரு. ஆனா நீங்க பணத்தை மட்டும் தான் மதிக்கிறீங்க. அப்படிப்பட்ட பேங்க்ல என் பணம் இருக்க வேண்டாம், உடனடியா என் பணத்தை ரிட்டர்ன் பண்ணுங்க, நான் வேற பேங்க்ல கொண்டு டெபாசிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மேனேஜர்ல இருந்து அந்த பேங்க் ஊழியர் எல்லாமே ஆடி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மேனேஜர் படாத பாடுபட்டு அந்த பாட்டியை சமாதானப்படுத்தி ஒரு வழியா அவங்க காசு அந்த பேங்க்ல இருக்க மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அந்த கேஷியரை இது போல பண்ணாதீங்க சார், உங்களாலதான் எங்க பேங்க் கெட்ட பேருன்னு சொல்லி அந்த கேஷியரை பயங்கரமா திட்டி அமிச்சாரு. அந்த 80 வயது பாட்டியோட அதிரடி ஆக்ஷனை பார்த்து நானே மிரண்டு போயிட்டேன். இந்த வயசுல இந்த பேங்க்ல உள்ள ஸ்டாஃப்ங்கெல்லாம் இவ்வளவு கலக்கிறாங்களே, இவங்க வயசெல்லாம் எவ்வளவு பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். நேரா அந்த பாட்டி என்கிட்ட வந்து, இங்க பாரு பேத்தி, நான் எனக்காக மட்டும் பேசல, நீ எப்போ ஒரு படிக்கிற பிள்ளைய உட்கார வச்சுட்டு இந்த அளவுக்கு அவங்க டிலே பண்றாங்கன்னா அவங்க காசு தான் முக்கியம்னு பாக்குறாங்க, அதுக்காக தான் எனக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாட்டியை நினைச்சு எனக்கு பெருமைப்பட்டேன். உங்களை போல ஒரு பாட்டி ஒவ்வொரு வீட்டுல இருந்தா எல்லா பேத்திகளுக்கும் தன்னம்பிக்கை தைரியமா வந்துடுன்னு சொல்லி அன்னையிலிருந்து அந்த பாட்டியை என் ரோல் மாடலா பிக்ஸ் பண்ணிட்டேன். அன்னையிலிருந்து நான் எங்க போனாலும் எந்த இடத்துல தப்பு நடந்தாலும் தப்புன்னு தோணுச்சுன்னா நான் முதல் ஆளா இறங்கி குரல் கொடுப்பேன். பின்னாடி வர விளைவுகளை ஒரு கை பாத்திரலாம். ஆனா இப்போ ஸ்பாட்ல தப்பு நடக்குது, இதை தட்டி கேட்கணும்னு சொல்லி நான் நினைக்கும் பொழுது அந்த 80 வயது ஹீரோயினி என் மனசுக்குள்ள வந்துருவாங்க. உண்மையாலுமே நான் காலேஜ் படிக்கும் பொழுது ரொம்ப கோழையா தான் இருப்பேன். எப்ப இந்த பாட்டியை சந்திச்சானோ அப்ப இருந்து நான் மிகப்பெரிய வீரமங்கையா மாறிட்டேன். நான் இன்னைக்கு என் படிப்புல PhD பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நான் போற இடத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் எந்த அதிகாரி தப்பு பண்ணாலும் நான் முதல் ஆளா குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி குணசெல்வி அப்படிங்கிற சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்துல செய்தியை போட்டிருக்காங்க. உண்மையாலுமே இந்த செய்தியை படிக்கும் பொழுது நமக்கும் கொஞ்சம் தன்னம்பிக்கை கூடி வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 80 வயது மூதாட்டியின் அதிரடி நடவடிக்கை அப்படி இருந்துச்சு. இந்த செய்தியை பற்றியும் அந்த 80 வயது பாட்டியை பற்றியும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். தமிழகத்தில் நடக்கும் அன்றாட நிகழ்வுகள் உங்களுக்கு செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.